முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் மராட்டிய படையெடுப்பின் காரணமாக புலம்பெயர்ந்த முக்குலத்தினர் வல்லம்பர் சமுதாயமாகும். இவர்கள் முக்குலத்தோர் என அழைக்கப்படும் தேவர் சமுதாயத்தின் ஒரு உட்பிரிவு என கூறப்படுகிறது. அந்த காலத்தில் காரைக்குடியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு பாளைய நாடு என்று பெயர். பின்னர் Maruthu pandiyargal மன்னர்களாக ஆண்டபோது இந்த பகுதிகளை வல்லம்பர் சமுதாயத்திடமே கொடுத்தனர். இன்றைய தமிழகத்தில் காரைக்குடி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி, ராயவரம், கல்லூர், புதுப்பட்டி, கோட்டையூர், வேளங்குடி, கண்டனூர், பள்ளத்தூர் போன்ற பகுதிகளில் இவர்கள் பெருமளவில் வசித்து வருகின்றார்கள். வில்லம்பர் சமுதாயத்தினர் வில் அம்பு வீச்சில் தனி திறமை கொண்டு விளங்கியதால் இவர்கள் வில்லம்பர் என முதலில் அழைக்கப்பட்டனர். காலப்போக்கில் மருவி அவர்கள் வல்லம்பர் என்று அழைக்கப்படுகிறார்கள்.